ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களை வழிநடத்துவாராக. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாய் மாற்றும்படியாக, உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுத்து உங்களை உயர்த்தும்படியாக தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக, எல்லையை விஸ்தாரமாய் மாற்றுகிற தேவனாக, உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை கொடுத்து உங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். எனவே உங்களுடைய சிந்தையிலே நீங்கள் குறுகிய எண்ணமுடையவர்களாய் இல்லாதபடிக்கு முதலாவது உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் விரிவாக மாற்றி, தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவர் என்னுடைய வாழ்க்கையில் எவ்விதமான நன்மைகளை செய்வதற்கு வல்லவராய் இருக்கிறார் என்று கர்த்தரை நீங்கள் முழுமையாக சார்ந்து நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தின் எல்லைகள் விரிவாகி கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் பெருகிக் கொண்டே இருக்கும். நீங்கள் சூழ்நிலைகளை பார்த்து எந்த ஒரு காரியத்தையும் தீர்மானிக்காதபடிக்கு உங்களோடு கூட இருக்கிற தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு வல்லமை உடையவர், அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை முதலாவது நீங்கள் அறிந்து செயல்படும் பொழுது நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளிலே மாற்றங்கள் உண்டாகும். உங்களுக்குள்ளாக ஒரு உறுதியான ஒரு மனப்பான்மை உண்டாகும், மன தைரியம் உண்டாகும். மன தைரியத்தோடு உறுதியோடு கூட நீங்கள் ஒவ்வொரு செயல்களையும் செய்யும் பொழுது நீங்கள் செய்கிற காரியங்கள் வாய்க்கும். ஏனென்றால் தேவனுடைய பலத்தை நீங்கள் நம்பி செயல்பட ஆரம்பிக்கிறீர்கள். சூழ்நிலைகளை பார்த்து அல்ல, உங்களுடைய பலத்தினாலே அல்ல, கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் என் எல்லைகளை விஸ்தாரமாக மாற்றுகிறவர், என்னை அவர் பெருக பண்ணுகிற தேவன், நான் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் வர்த்திக்க பண்ணுகிற தேவன் என்று நீங்கள் கர்த்தரை முழுமையாக சார்ந்து கொள்ளும் பொழுது உங்களுக்குள்ளாக ஒரு புதிய பலன் உண்டாகிறது, திடன் உண்டாகிறது. அந்த பலத்தோடும் அந்த திடத்தோடும் நம்பிக்கையோடும் நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய செயல்பாடுகளிலே வித்தியாசம் வருகிறது. நீங்கள் எதையும் ஒரு தெளிந்த சிந்தையோடு கூட நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கிறீர்கள். நீங்கள் தைரியமாக தெளிந்த சிந்தையோடு செயல்படுகிற ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் நீங்கள் 100% வெற்றியை பார்ப்பீர்கள். எனவே எந்த ஒரு இடத்திலும் உங்களுடைய சுய பலத்தையோ அல்லது சூழ்நிலைகளை பார்த்தோ எந்த ஒரு காரியத்தை நீங்கள் தீர்மானிக்காதபடிக்கு, என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு வேண்டிய பலனை தந்து ஒவ்வொரு நாளும் அவர் என்னை வழிநடத்துகிறவராக இருக்கிறார், அவர் என் எல்லைகளை விஸ்தாரமாக மாற்றுவார், என்னை ஆசீர்வதிப்பார், எனக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற எல்லாவற்றையும் அவர் எனக்கு தந்தருளுவார், நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று உறுதியோடு கூட நீங்கள் செயல்படும் பொழுது சகல விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தேவனுடைய கரத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறீர்கள். எனவே இந்த நாளிலும் அந்த விசுவாசமும் அந்த பலனும் அந்த உறுதியும் உங்களுக்குள்ளாக வரும் பொழுது இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற சகல விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று நீங்கள் அற்புத சாட்சியாக அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக நீங்கள் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.